வணக்கம், welcome to Maanu's kitchen. Maanu's கிச்சனில் இன்றைக்கி அதாவது டயபெட்டிக்ஸ் சுகருக்கு இந்த கோவக்காயை வந்து வாரத்தில் 2 நாள் எடுத்துக்கும் போது நல்ல ஒரு உடம்புல இருக்கக்கூடிய அந்த பிளட் சுகர் லெவல்ஸ் வந்து மெயின்டைன் ஆகும். ஸோ அதிகமாக இன்க்ரீஸ் பண்ணாமல் நம்ம பார்த்துக்கலாம். இந்த கோவக்காய் பார்த்திங்கன்னா not only நம்ம சுகருக்குன்னு சொல்ல முடியாது, எல்லா விதத்துலேயுமே நமக்கு பயனுள்ளதாக இருக்குது. ஸோ இதுக்கு பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து கோவக்காய் வந்து ஒரு 1/4 கிலோ எடுத்திருக்கோம். நல்ல பச்சை பசேர்னு எடுத்திருக்கோம். இன்னொரு செட்டு வாங்கினது பார்த்திங்கன்னா பழுத்து போச்சு. ஸோ பழுத்து போச்சு அதை யூஸ் பண்ணலாமா, அது எப்படி இருக்கும் அப்படின்றத நம்ம இதில் வந்து ட்ரை பண்ணியிருக்கோம். பழுத்ததுமே வந்து நீங்கள் தூக்கி போட வேண்டாம். இந்த மாதிரி நீல வாக்கில், அதாவது ஜூலியானா கட்டுன்னு சொல்லுவோம், அது மாதிரி தின் ஸ்லைஸில் கட் பண்ணி எடுத்துட்டிங்கன்னா அதையும் சேர்த்து குக் பண்ணும்போது உண்மையாகவே சொல்கிறேன் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள், நீங்களும் செஞ்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ இப்போ அந்த பச்சையாக இருக்கக்கூடிய அந்த நீல வாக்கில் நல்லா கட் பண்ணி எடுத்துடலாம் அந்த கோவக்காயை. அடுத்து பழத்தையுமே நம்ம கட் பண்ணிடலாம். ஸோ இந்த கோவக்காய் தாளிக்க முக்கியமாக தேவைப்படுற வெங்காயத்தையுமே நீல வாக்கில் கட் பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் வேணும் நார்மல் கட்டு பண்ணிக்கலாம். நார்மல் கட் வேணும்னாலும் நீங்கள் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இப்போ வெங்காயத்தையுமே நம்ம கட் பண்ணி எடுத்துட்டோம். ஸோ அடுத்து பார்த்திங்கன்னா இந்த பழுத்த கோவக்காயுமே நம்ம கட் பண்ணி எடுத்துருக்கோம். அது ஒரு 1/4 கிலோ, இது ஒரு 1/4 கிலோ, அது ஒரு 1/4 கிலோ. பாருங்கள் எப்படி நல்லா பழுத்திருக்கு பாருங்கள். சார் ரெண்டுத்தையுமே போட்டு ட்ரை பண்ணி பார்ப்போம் என்ன டேஸ்ட் இருக்குன்னா ரொம்பவே நல்லாயிருக்கு. ஸோ இப்போ ஒரு பேனில் வந்து பேன் எல்லாம் காஞ்ச உடனே கொஞ்சம் ஆயில் போட்டிருக்கோம். ஒரு டீஸ்பூன் போட்டுக்கலாம். ஸோ அது போட்ட உடனே கொஞ்சம் கடுகு, உளுத்தம் பருப்பு, ஜீரகம், கொஞ்சம் வெந்தயம், பெருஞ்சீரகம் எல்லாமே ஆட் பண்ணுறோம் தாளிக்க. ஸோ இது எல்லாமே ஆட் பண்ணியாச்சு. வேணால் நீங்கள் இந்த இடத்துல வந்து காஞ்ச மிளகாய் போட்டு கூட நீங்கள் தாளிச்சிக்கலாம், அதுவுமே ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். நான் வந்து இன்றைக்கி காஞ்ச மிளகா சேர்க்கலை. ஸோ அந்த டெம்பரிங் ஐட்டம்ஸ் எல்லாமே நல்லா பொரிஞ்சி வந்தவுடனே அடுத்து நம்ம சேர்க்க போகிறது வெங்காயம். வெங்காயத்துக்கு முன்னாடி கறி லீஃப் இருந்ததுன்னா கறி லீஃபையும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நம்ம பொடியாக நறுக்கி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்துடலாம். இது நல்லா வந்து ஸ்லைஸாக கட் பண்ணி திரும்பவும் அதை வந்து நல்ல பொடியாக கட் பண்ணியிருக்கோம். அப்படி சேர்க்கும்போது அது வந்து அந்த ஆனியனோட எசன்ஸ் வந்து நல்லா இறங்கும், இன்னும் வந்து நல்லா டேஸ்ட் இருக்கும். ஸோ இது நல்லா ஆயிலே குக் ஆகட்டும். குக் ஆனவுடனே நம்ம இப்போ வந்து காயை போட்டு வதக்கிடலாம். அதுக்கு முன்னாடி கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம்.
தேவையான அளவு உப்பையும் சேர்த்தாச்சு. காய்கறி வேகிறதுக்கு தேவையான அளவு உப்பையும் சேர்த்தாச்சு. ஸோ உப்பு போட்டு நம்ம ஏன் இந்த வெங்காயத்திலே போடுறோன்னா அது சீக்கிரமாக கொஞ்சம் குக் ஆகும், சீக்கிரம் நல்லா வதங்கும். ஸோ இப்போது கட் பண்ணி வச்சுருக்க அந்த கோவக்காயோடைய ஃப்ரூட்டு அதை நம்ம வந்து சேர்க்குறோம். அதை கொஞ்சம் நேரம் நல்லா வதக்கி விடுவோம். ஏன்னா நான் ரொம்ப பழுத்து இருக்குது, இல்லாட்டி கொல கொலன்னு ஆகிடும். கொஞ்சம் நல்லா வதக்கி இந்த ஆயிலே இந்த போட்டுக்கக்கூடிய அந்த வெங்காயத்திலே சேர்த்து வதக்கி விடுவோம். அதுக்கு பிறகு இந்த காயாக இருக்கக்கூடிய அதையும் நம்ம சேர்த்து விடலாம். ஸோ நீங்கள் எது சேர்த்தாலும் சரி, ஆக மொத்தம் வந்து ரெண்டுத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விடணும். கொஞ்சம் ஆயிலே நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து கொஞ்சம் மூடி போட்டு குக் பண்ண வைக்கலாம். ஸோ மூடி வந்து எப்போவுமே எதுக்கு போடுறோன்னு பார்த்தீங்கன்னா, மூடி போட்டவுடனே அது அதில் சீக்கிரமாக குக் ஆகும். ஸோ அதுக்கு முன்னாடி இது வந்து ஆப்ஷனல் தான். நீங்கள் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருக்குது அப்படின்னா ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லாட்டி நம்ம இஞ்சியை வந்து நீல வாக்கில் கட் பண்ணியும் சேர்க்கலாம், பூண்டை இடிச்சும் சேர்க்கலாம். ஸோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருக்கிறதால இப்போ கொஞ்சம் சேர்த்துருக்கோம். பூண்டு வந்து லாஸ்ட்டாக இடித்து சேர்க்க போகிறோம். எப்போவுமே இந்த பொரியலுக்கு லாஸ்ட்டாக சேர்க்கும்போது, இந்த பொரியல்னு இல்லை, எனி பொரியலுக்கு நீங்கள் லாஸ்ட்டாக சேர்க்கும்போது அந்த பூண்டுடைய அந்த ஃப்ளேவர் வாசனை வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ இப்போ தக்காளியுமே சேர்த்தாச்சு. இது வரைக்குமே நம்ம தண்ணி சேர்க்கலை. இந்த தக்காளியில் இருக்கக்கூடிய தண்ணி, இந்த காயில் இருக்கக்கூடிய தண்ணி, இது எல்லாமே சேர்ந்து நல்லா குக் ஆகட்டும். ஸோ இந்த ஆயிலே குக் ஆகும்போது காய் வந்து இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டு கொடுக்கும். எடுத்தோடனே நம்ம தண்ணியை சேர்த்து வேக வைக்காமல் கொஞ்சம் ஆயிலில் ஃப்ரை பண்ண பிறகு அதுக்கப்புறம் தண்ணியை வந்து கொஞ்சம் ஸ்ப்ரிங்கிள் பண்ணி விடலாம். ஸோ இப்போ மூடி போட்டு குக் பண்ணுறோம். ஸோ ஆல்மோஸ்ட் இந்த வந்து கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம்லேயே நம்ம வந்து இதை குக் பண்ணணும். ஸோ மூடி போடுறதால இப்போ பாருங்கள் கலரு சேஞ்ச் ஆயிருச்சு, நல்லா ஒரு ஹாஃப் குக் ஆயிருச்சு. நம்ம செக் பண்ணிக்கலாம் இப்போ காய் வெந்துருச்சா. இந்த கோவக்காய் பார்த்திங்கன்னா வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் தான் எடுக்கும். அதனால தான் நம்ம ஆயிலே நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வேக வைக்கிறோம். ஸோ ஆல்மோஸ்ட் ஒரு ஹாஃப் குக் ஆயிருச்சு. இப்போ சேர்க்க வேண்டிய அந்த மிளகாய் பவுடர் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம சேர்த்துடலாம்.
ஸோ இப்போ இந்த மிளகாய் பொடியை நல்லா வந்து வதக்கி விடுவோம். எல்லா காய்கறியோடு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு, ஸோ இப்போ மிளகாய் பொடி போட்டோன்னே நல்லா ஒரு திக்காக வந்துடும், தண்ணியெல்லாம் இழுத்துக்கும். ஸோ இப்போ நம்ம இதே மாதிரி குக் பண்ணிங்கன்னா அப்புறம் அடி பிடிச்சிடும். அதனால் கொஞ்சம் தண்ணி தெளித்து இந்த சமயத்தில் தண்ணியை வந்து தெளித்து நீங்கள் குக் பண்ணலாம். ஸோ இப்போ அதனால் கொஞ்சம் தண்ணியை வந்து நம்ம ஸ்ப்ரிங்கிள் பண்ணி விடுறோம். ஸோ ஆல்மோஸ்ட் பொரியல் பார்த்திங்கன்னா ரெடி ஆகிட்டே வருது. ஸோ இதுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா நம்ம கிட்டத்தட்ட வந்து Maanu's Kitchen ஆரம்பித்து ஒரு 4 இயர்ஸ் ஆயிடுச்சு. ஸோ ஆஃப்டர் ஒரு 4 இயர்ஸ்க்கு அப்புறம் வந்து கண்டினியூஸாக நல்ல வியூஸ் வரும் அப்படின்ற மாதிரி நம்ம வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். ஆனால் 4 இயர்ஸ் ஆகியும் வந்து ரொம்ப லேட்டாக தான் சப்ஸ்கிரைபரே 1 lakh அதாவது 1K subscriber வந்து கிடச்சிது. ஸோ அதை பார்க்குறவங்க நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா, கம்பல்ஷன் இல்லை, வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா நீங்கள் வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணலாம். நீங்களுமே கொஞ்சம் வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்துன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க, ஒரு லைக் கொடுங்க. ஸோ இப்போ ஃபைனலாக நம்ம மூடி போட்டு குக் பண்ணிவிட்டு பூண்டையும் நம்ம இடித்து சேர்த்துட்டோம். ஸோ இந்த பூண்டு ஃப்ளேவர் தான் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ கொரியண்டர் லீவ்ஸையும் சேர்த்து இதில் கொஞ்சம் ரைஸ் போட்டு மிக்ஸ் பண்ணி அப்படியே கோவக்காய் ரைஸாகவும் நம்ம சாப்பிடலாம். அது இல்லாமல் கர்ட் ரைஸ்க்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அது மட்டும் இல்லாமல் எனி ரைஸ், ஒரு வெரைட்டி ரைஸ்க்கு சைடில் வச்சு நம்ம சாப்பிட்லாம். இல்லை சப்பாத்திக்கு பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். உள்ளே ஸ்டஃப் பண்ணி அப்படியே ரோலாகவும் ஸ்கூலுக்கு கொடுத்து அனுப்பலாம். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்தது அப்படின்னு சேனலுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர்.